அத்தியாயம் 1. ஆங்கிலத்துல டைட்டில் பார்த்தீங்கன்னா who are we, நாம் யார் அப்படின்னு தமிழ்ல பண்ணலாம். முதல் ஸ்டான்ஸா, அதாவது பேரா இல்லாட்டி பத்தி, அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுதான் ரொம்ப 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 முக்கியம். இந்த புக்கில் இந்த ரெண்டு லைன் தான் முக்கியம். அந்த லைனை இங்கிலீஷ்ல படிச்சிடலாம், அதுக்கப்புறம் விளக்கம் போகலாம். We are equal beings and the universe is our relationship with each other. The universe is made up of one kind of entity. Each one is alive. Each determines the course of his own existence அப்படின்ற ரெண்டு லைன். இதுல விளக்கம் என்னன்னா, நாம் அனைவரும் ஒன்றே, எல்லாரும் சமம். நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் உறவு இருக்கு. பிரபஞ்சம் நம்மோட உறவு கொண்டிருக்கு, நாம பிரபஞ்சத்தோட உறவு கொண்டிருக்கிறோம். ரெண்டும் ஒன்றை ஒன்று சார்ந்தது. அடுத்த லைன்ல the universe is made of one kind of entity, இந்த பிரபஞ்சம் ஒரே மூலக்கூறால் ஆனது. ஆனால் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் உயிர்ப்போடு இருக்கிறது. எல்லாமே உயிர்ப்போடு இருக்குது. உயிரற்ற அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பொருட்களும் அதுலயும் ஒரு உயிர் இருக்கு. எல்லாமே ஒரு பொருளால் ஆக்கப்பட்டிருந்த இந்த பிரபஞ்சம், அது எல்லாம் உயிரோடு இருக்குது. Each determines the course of its own existence. அது ஒவ்வொரு உயிர்ப்புள்ள பொருளும் தன்னுடைய இருப்பை நிர்ணயம் செய்து கொள்கிறது. இதுதான் மையம். திருப்பி படிக்கிறேன். We are equal beings and the universe is our relationship with each other. The universe is made up of one kind of entity. Each one is alive. Each determines the course of his own existence. இதுதான் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியமே. அது அவரே சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இந்த புத்தகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த முதல் பத்தியில தான் வேறே இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க எப்பெல்லாம் பிரச்சனை வரும்போதும் இந்த வேறாக இருக்கக்கூடிய இந்த வரிகளை திரும்ப திரும்ப பாருங்க அப்படின்னு. அது என்ன அப்படின்றது விளக்குறாரு. அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஏதோ ஒரு சிக்கல் வந்துருச்சு, திங்க் பண்றது இந்த வரிகளை. அதே மாதிரி the universe is made up of one kind of, அதாவது இந்த பிரபஞ்சம் ஒரே ஒரு பொருளால் ஆக்கப்பட்டது. அது எதுவானாலும் இருக்கலாம். ஆனா அதை இதுதான் நிர்ணயம் பண்ணி வரையறுத்து சொல்ல முடியாது. ஆனா நம்ம வரையறுத்து சொல்லணும் அப்படின்னா அது ஒரு கைண்ட் ஆஃப் இருக்குது. அதை எக்ஸ்பிளனேஷன் சொல்லணும் அப்படின்னா அந்த உலகத்தை வைத்து, இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்களை வைத்து ஏதோ ஒரு வகையில நம்ம வரையறுத்து சொல்லலாம். ஆனாலும் அதை வரையறுத்து சொல்ல முடியாது. என்ன பொருள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா எல்லா பொருளுக்கும் ஆதாரமா இருக்கக்கூடியதுன்னு. அடுத்து ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ரெண்டு விஷயம்தான், விரிந்திருத்தல், சுருங்கி இருத்தல். இந்த ரெண்டு அடிப்படையில் தான் இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது, உயிரினங்கள் இயங்குகிறது. ஒன்று எக்ஸ்பேண்டட், அதாவது விரிந்திருக்கிற தன்மையானது எல்லா இடத்திலும் பரவி நிற்கக்கூடியது. சுருங்கி இருக்கிறதுனா ஒரு இடத்துல மட்டும் இருக்குது. எக்ஸ்பேண்டட்ல விரிந்து இருக்கிற தன்மையில வெளி அதிகமாகவும், சுருங்கி இருக்கிற தன்மையில வெளியே இல்லாத தன்மை, வெளியே சொற்பமா இருக்கிற தன்மையா இருக்கும். இதுதான் மனிதர்களுக்கும் பொருந்தும், உயிரினங்களுக்கும், எல்லா உயிரினங்களுக்கும் பொருந்தும். நீங்க பாத்தீங்கன்னா பெருக்கம் சுருக்கம், ஒரு பொருள் ஒரு உயிரினமும் சின்னதுல இருந்து பெருசாகுது, திருப்பி பெருசுல இருந்து சின்னதாகுது. இந்த சுருங்கி இருத்தலும் பெருக்கி, அதாவது விரிந்திருத்தலும் சுருக்கமாக சின்னதாக இருக்கிறதும் இல்ல சுருங்கி இருத்தலும் வச்சுதான் இந்த பிரபஞ்சம் இயக்கமே இருக்குது. நம்ம மனிதர்களும் அப்படிதான் இருக்காங்க. சில நேரத்துல பறந்து விரிந்து இருக்கிறாங்க, எக்ஸ்பேண்டிங்ல விரிந்து இருக்கிறார்கள், சில நேரத்துல சுருங்கி இருக்கிறார்கள். இந்த ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி அவங்க சுருங்கி இருத்தலும் விரிந்து இருத்தலும்ன்ற அந்த சதவீதத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அதிர்வலை இருக்கு. சுருங்குதலுக்கும் சுருங்கி இருத்தலுக்கும் விரிந்திருத்தலுக்கும் அதிர்வலை இருக்குது. அந்த அதிர்வலையை ஒட்டி இந்த நம்மளுடைய வாழ்க்கை இருக்கிறதுன்றாங்க. பிரபஞ்சம் என்பது எதால் ஆக்கப்பட்டதுன்னு தெரியாது. ஆனா பொருட்களை வைத்துக்கொண்டு தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் முழுசா புரிஞ்சுக்க முடியாது. அதனுடைய பிரபஞ்சத்தினோட தன்மை என்ன அப்படின்னா விரிந்திருத்தல், அப்படியே சுருங்கியிருத்தல். விரிந்திருத்தல் என்பது வெளியாகவும், சுருங்கி இருத்தல் என்பது பொருட்களாகவும் பாவிக்கலாம். ஒவ்வொன்றும் அதன் தன்மை கேட்ட விரிந்திருக்கிற தன்மையை வந்து ஆற்றல் வைத்துக் கொள்ளலாம், சுருங்கி இருக்கிற தன்மை என்பது பொருட்கள் வைத்துக் கொள்ளலாம். அப்ப ஒவ்வொன்றுக்கும் அதிர்வலைகள் அதை கட்டுப்படுத்துகிறது. எல்லாத்துக்கும் அதிர்வலை தான் மையம். அதுல நாம் வந்து எக்ஸ்பேண்டட் கான்சியஸ்னஸ், அதாவது விரிந்திருக்கிற அறிவு, சுருங்கி இருக்கிற அறிவு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த எக்ஸ்பேண்டட் இதுல ஒரு எனர்ஜியும் ஒரு அதிர்வும் இருக்கு. அடுத்து a completely expanded being is space. அருமையான லைன் இது. முழுவதுமாக விரிந்த ஒரு உயிரினம் வெளி.
ஏனென்றால் அது எல்லாவற்றிலும் ஊடுருவி இருக்கக்கூடியது. நாம எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், விரிந்து இருக்கிற நேரத்துல எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். அதே நேரத்துல மிக முக்கியமானது என்னன்னா, எத்தனை பேர் எத்தனை உயிரினங்களும் ஃபுல்லா முழுமையாக விரிந்திருந்தாலும் எல்லாத்தையும் அந்த பிரபஞ்சம் அடக்கி இருக்கும், அந்த பிரபஞ்சமாவே இருக்கும். எப்படின்னா எத்தனை நதிகள் போய் கடல்ல சேர்ந்தாலும் அது கடல் உள்வாங்கிக்கும், அவ்வளவுதான். We experience expansions our as awareness. அதாவது விரிதல் என்பது என்னன்னா விழிப்புணர்வு, புரிந்துணர்வு, இது ரெண்டு தான். ஒட்டுமொத்தமான ஒரு புரிந்துணர்வும் விழிப்புணர்வும் தான் பரந்து விரிந்த பீயிங், எக்ஸ்பேண்டட் பீயிங். எக்ஸ்பேண்டட்னா விரிந்த ஒரு உயிருக்கு இருக்கிற தன்மை. நம்ம முழுவதுமாக விரிந்து இருக்கும் பொழுது முழுவதுமான விழிப்புணர்வாக இருக்கிறோம், முழுவதுமான ஒரு எக்ஸிஸ்டன்ஸா உயிரினமா இருக்கிறோம். அதே நேரத்துல எல்லா உயிரினங்களும் நானேன்றத புரிஞ்சிருக்கிறோம் விரிந்த நிலையில. அந்த இடத்துல நம்முடைய, அதாவது அந்த உயிரினம், அதாவது விரிந்திருக்கிற உயிரினத்திற்கு எந்த விதமான முரண்களும் இருக்காது. நுட்பமான ஒரு அதிர்வலையில இருக்கும். எல்லா உயிரினங்களோட தொடர்பு படுத்தி எல்லா உயிரினங்களும் கலந்து இருக்கும். அந்த நிலையில காலமற்ற ஒரு ஏகாந்தத்துல இருக்கும். அதே நேரத்துல எல்லா அன்லிமிட்டெட் கான்சியஸ்னஸ் சொல்லக்கூடிய எல்லா உயிரினங்களும் எல்லா நிலையில் இருக்கிற அறிவாகவும் ஒவ்வொரு அறிவாகவும் விழுந்திருப்பதை தன்னைத்தானே பார்த்து கொள்ளும் விரிந்த நிலையில. அதாவது இந்த இடத்துல எக்ஸ்பேண்டட் முழுவதுமாக நாம் அந்த ஸ்பேஸோட கலந்து ஆல்மோஸ்ட் ஒரு பிரம்மனில் இருக்கும்போது நமக்குள்ள எல்லாம் இயங்கிக் கொண்டிருப்பதையும் நமக்குள்ள இருந்தே ப்ரீமியேட்டிங் சொல்லக்கூடிய உள்ளுக்குள்ள இருந்து மிளிர்ந்து கொண்டிருப்பதும், நான் காலமற்றவனாக ஏகாந்த நிலையில் இருப்பவனாக எல்லாமே நானாக இருப்பதை உணர்வேன். எக்ஸ்பேண்டட் கான்சியஸ்னஸ் அப்படின்றது அதுதான் எக்ஸ்பேண்டட் ஸ்பேஸ். ஸ்பேஸ் தான், அதாவது இந்த வெளி தான் நாம அடையக்கூடிய உச்சபட்ச தன்மை. அதை பத்தி பேசுறது நம்மளால முடியாது. அதே நேரத்துல அதுக்குன்னு ஒரு லிமிட் வச்சு வார்த்தைகளால வடிவமைக்க முடியாது, இப்படிதான் இருக்கும் அப்படின்னு. அது ஒரு மனமாக இருக்கிறது, ஒரே ஓர் மனமாக இருக்கிறது. அந்த ஓர் மனத்தினுடைய தன்மையில எல்லாராலையும் அடைய முடியும். அதுதான் பிரபஞ்ச மனம்னு சொல்றோம்.
அந்த கடவுள் தன்மையும் அதுதான். கடவுள் தன்மை என்பது வரையறுக்கப்பட்ட ஒரு குறுகிய தன்மையாக இருக்க முடியாது. அதனால தான் இந்த எல்லா இருக்கிற உயிரினங்களும் இந்த பிரபஞ்சத்தின் பிரதிபிம்பமாக பார்க்கிறோம். அந்த பிரதிபிம்பம் என்பதும் இந்த வெளியும் என்பதும் வேறு வேறு இல்லை. அதனாலதான் மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் உயிரினங்களை தன்னுடைய உருவில் படைத்தார், தன்னுடைய டூப்ளிகேஷன் சொல்ல உருவில் படைத்தார்னு சொல்லியிருக்காங்க. வார்த்தைகளால நாம இந்த பிரபஞ்சத்தை, இந்த பிரபஞ்சம் இருக்கிறது, நான் இருக்கிறேன்னு அளவிட்டு சொல்ல முடியாது. இல்லாட்டி சொல்லணும்னு முற்பட்டா கூட ஓகே தான். ஆனா நம்ம அளவிட்டு சொல்றதுனாலயோ, அதாவது நான் இருக்கிறேன், இந்த பிரபஞ்சம் இருக்குது அளவிட்டு சொல்றதுனாலோ வரையறுத்து சொல்றதுனாலயோ அது அது இருக்குதும் இல்லாம போறதும் ஆக போறது இல்லை. ஏன்னா இருக்குது. அப்போ வார்த்தைகள் என்பது ரொம்ப குறுகிய ஒரு செயல்பாடு. அதே நேரத்துல இன்னைக்கு இருக்கிற ஆட்டமிக், சப் ஆட்டமிக் பார்ட்டிகல், அதாவது நுண் துகள்கள், அதுக்குள்ள இருக்கிற நுண் துகள்களை வைத்து வந்து அளவிட்டு சொல்லலாம். அதனால நம்ம வார்த்தைகளை வச்சு இருக்குது இல்லைன்னு சொல்றதுனால அது இருக்க போறதும் இல்லை, இல்லாம போக போறதும் இல்லை. அது இருக்குது, அது தன்மையில இருக்குது. வார்த்தைகள் என்பது குறுகிய செயல்பாடு உடையவை. ஒரு கட்டம் வரைக்கும் தான் அதை எடுத்துட்டு போக முடியும். நீங்க வேணா ஆட்டம்ஸ் இருக்கு, இது இருக்குதுன்னு பிரிச்சு பிரிச்சு சொல்லிக்கலாம் அப்படின்ற ஒரு தன்மையில இந்த பிரபஞ்சத்தை நீங்க பாத்துக்கலாம், அவ்வளவுதான். அதே மாதிரி அடுத்த நிலையில குறுகிய, அதாவது சுருங்கிய நிலையில், அதாவது விரிந்த நிலையில் ஸ்பேஸ்ல எல்லாமே இருக்குது, குறுகிய நிலையில் மாஸ் பார்ட்டிக்கல், மாஸ் எனர்ஜி அப்படின்றோம். குறுகியது, அதாவது ஸ்பேஸ்ல இருந்து ஒரு வீடு இருக்குது, காலியான வீடு இருக்கு, எதுவுமே இல்லை. அப்போ எல்லாமே அது வந்து ஸ்பேஸ், அதாவது எக்ஸ்பேண்டட் கான்சியஸ்னஸ், அது விரிந்த மனநிலை. இன்னொரு அதே வீட்டில் எல்லா பொருட்களும் போய் அடைச்சி வச்சிருந்தோம்னா ஸ்பேஸே அங்கே இருக்காது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ரொம்ப சுருங்கிய ஒரு உயிரினம் இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள என்ன இருக்குன்னா ஸ்பேஸ், அதாவது வெளி ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த கான்ட்ராக்ஷன் சொல்ல சுருக்கத்தின் காரணமாக பயமும் வலியும் மயக்க நிலையும், மயக்க நிலைனா என்னன்னா விழிப்புணர்வு அற்ற நிலையும், தெரியாத நிலையும், வெறுப்புணர்வும், தவறான உணர்வும் இது ஃபுல்லா வந்து இருக்கு. இப்போ இந்த இடத்துல மிக தெளிவா அவர் சொல்றாரு, எக்ஸ்பேண்டட் பீயிங்ல எல்லாமே விரிந்து இருக்குது, கண்ட்ராக்டட் பீயிங்ல எல்லாமே சுருங்கி இருக்கிறதுனால சுருக்கமாக இருக்கும் போதுதான் குறுகிய மனநிலை, குறுகிய மனப்பான்மையில, குறுகிய தன்மையில இருக்கும் போதுதான் இந்த தன்மையெல்லாம் இருக்கு. பைத்தியக்காரத்தனமும் அங்கதான் இருக்குது. ஆனால் அவன் எல்லாவற்றையும் அந்த மனிதனோ அந்த உயிரினமோ எல்லாவற்றையும் எதிர்த்து கொண்டும் முரண்பட்டு கொண்டும் விழிப்புணர்வு அற்ற நிலையில் இருக்கிறான். எல்லாவற்றையும் ரெசிஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறான். அதாவது தடை செய்து கொண்டே இருக்கிறான். அவனோட ஃபீலிங் எல்லாமே வந்து ஒரு VIBRATION லெவலில் அவனுக்கு ஒரு பொருந்தா உணர்வா இருக்குது. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவன் முயற்சி பண்ணி அந்த உயிரை முயற்சி பண்ணி தன்னை வந்து விரிவா, அதாவது தன்னை உயர்த்தி கொண்டு வெளியாக பரந்த விரிந்த ஒரு விரிந்த மனநிலையில எடுத்துட்டு வந்தான்னா அவன் இந்த தன்மையிலிருந்து விடுபட முடியும் அப்படின்றது முக்கியமான விஷயம் அப்படின்றாரு. நாம என்ன பார்த்தோம்னா, விரிவா இருக்கிற உயிரினம் ஸ்பேஸா இருக்கு, அது வந்து எல்லாமா இருக்கு. சுருங்கி இருக்கிற உயிரினம் துன்பத்தில் இருக்குது, தனக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதுன்னு சொல்றோம். ஆனா முயற்சி பண்ணா அந்த எல்லாமாக மாற முடியும். இந்த தன்மை, இந்த புரிதல், அந்த இந்த இந்த ஒரு ஒரு உயிரினத்துக்கு ஒரு புரிதல் வந்துருச்சு. நம்மால வந்து விரிந்தும் இருக்க முடியும், சுருங்கியும் இருக்க முடியும்ன்றது தான். நம்மால உயர்ந்தும் இருக்க முடியும், சுருங்கியும் இருக்க முடியும்ன்றது தன்மையை உணரும் போது அந்த உயிரினம் தான் என்பது ஒரு ஆற்றல். தான் என்பது ஒரு ஆற்றல். தான் வந்து இந்த பக்கம் விரிந்து இருக்க முடியும், இந்த பக்கம் குறுகி இருக்க முடியும் போது அந்த இடத்துல மிடில் பாயிண்ட்ல நிக்கிறாரு. அந்த உயிரினம் அது நிக்குது. அப்போ 50% இந்த பக்கம், 50% அந்த மிட் பாயிண்ட் இருக்குது. அப்போ அவர் லாஜிக்கலா முறையா எந்த விதமான கலப்பும் இல்லாம, எந்த விதமான அகங்காரம் இல்லாம, எதையும் நம்ம வந்து நிர்ணயிக்க முடியாம ஒரு இடத்துல ஜீரோ பாயிண்ட் இருக்காரு. நம்ம என்ன சொல்றோம்னா, ஜீரோ பாயிண்ட் இந்த பக்கம் ஒரு 50% சான்ஸ் இருக்கு விரிந்திருப்பதற்கு, குறுகி இருக்கிறதுக்கு 50% சான்ஸ் இருக்கு. அந்த மைய புள்ளியில நான் ஆற்றல் என்று புரியும் பொழுது நான் அந்த இடத்தில் அகங்காரமற்றவனாக இருக்கிறேன். அந்த இடத்துல இருந்து எனக்கு விழிப்புணர்வு பிறக்கிறது, கான்சியஸ்னஸ். நான் கான்சியஸ்னஸ், அதாவது அந்த இடத்துல தான் நான் கான்சியஸ்னஸ் ஆகுறேன், அதாவது விழிப்பு நிலை அடைகிறேன். என்னன்னா, என்ன சாத்தியக்கூறு இருக்குதுன்னா, விரிவாக வாழ்வதற்கும் விரிந்து வாழ்வதற்கும் சுருங்கி வாழ்வதற்கும் என்னிடத்தில் சாத்தியக்கூறு இருக்குது. நான் முடிவு பண்ண முடியுன்ற ஒரு இடையில இருக்கும்போது ஜீரோ பாயிண்ட்ல நிற்கிறோம். அதை வந்து முக்கியமான மையப்புள்ளி. அது பிரபஞ்சத்துல எல்லா உயிரினங்களுக்கும் இது சாத்தியம் இருக்குது. இந்த மனிதனுக்கு மிக சாத்தியம். ஏன்னா அவனால முடிவெடுக்க முடியும் இந்த இடத்துல. ஒரு முக்கியமான தன்மை ஆற்றல் என்னன்னா, இது வந்து ஒரு பொருள் மாதிரி நம்ம அதை வரையறுக்க முடியாது.
அது வந்து ஆற்றல் என்பது space and matter. Energy is like space and matter is what a lot of live beings are doing. அதாவது ஒரு உயிருள்ள ஒரு உயிர்ப்பு, அது ஆற்றல் என்பது உயிர்ப்பு. ஒரு இறுகிய ஒரு பொருளுக்குள்ளே ஆற்றல் இருக்கு, அதனுடைய தன்மை வேறவாக இருக்கு, அப்படியே ஆற்றலும் வேற மாதிரி இருக்குது. ஆற்றலா இருக்கக்கூடிய ஆற்றல்ல வேற வேற தன்மை இருக்குது. எல்லாமே வைப்ரேட் ஆயிட்டு இருக்குது, அதிர்வுலயே இருக்குது. இந்த பிரபஞ்சமே ஒரு அதிர்வுல இருக்குதுன்னு. அதே மாதிரி எனர்ஜி, அதாவது ஆற்றல் உயிரினங்கள் பக்கத்துல இருக்கிற தன்மைகளை, பக்கத்துல இருக்கிற பொருட்களையும் மனிதர்களையும் உயிரினங்களையும் அது என்ன ஊடுருவி தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அதே மாதிரி இப்ப ஆற்றல் வந்து வெளியோட தொடர்பு கொண்டு பரிமாறிக்கொண்டே இருக்கும் எல்லாமே. அது வந்து ஹை VIBRATION, ஆற்றல் வந்து அதிகப்படியான உயர்ந்த மேன்மையான ஒரு ஆற்றல் அதிர்வுகளை கொண்டிருக்கும். ரொம்ப ஃபாஸ்டா வந்து வைப்ரேட் ஆகும், ரொம்ப நுட்பமா வைப்ரேட் ஆகும். ஆனா அதே நேரத்துல மாஸ் பீயிங் சொல்லக்கூடிய பொருட்கள், அதாவது மாஸ் பீயிங்னா சுருங்கிய டென்ஸா இருக்கிற, அதாவது வெகு நெருக்கமா இருக்கக்கூடிய உயிரினங்கள், உயிர்த்தன்மை நெருக்கமா இருக்கிற உயிர்த்தன்மை லோ வைப்ரேஷன்ல இருக்கும். ரொம்ப ஸ்லோவா வைப்ரேட் ஆகும். அது எப்பயுமே தன்னை சார்ந்து இயங்கும். எனர்ஜி பீயிங் சொல்லக்கூடிய ஆற்றல் உயிரினம் தன்னை தான் என்ற தன்மை இழந்திருக்கும், பிரபஞ்சமாக இருக்கும். உயிர், அதாவது மாஸ் பீயிங்னு சொல்லக்கூடிய பொருள் சார்ந்த சுருக்க தன்மையில் இருக்கிற ஆற்றல் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த உயிரினம் என்னவா இருக்கும் அப்படின்னா, ரொம்ப தன்னை பற்றியே சிந்தித்துக் கொண்டு, தன்னை பற்றியே வந்து உயர்வாக நினைத்து கொண்டு தன்முனைப்போடு இயங்கும் அப்படின்றாங்க. எனர்ஜி பீயிங்கும் மாஸ் பீயிங்கும் தனித்தனியா பிரிச்சிருக்காங்க. எனர்ஜி பீயிங்னா பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்னு வச்சுக்கலாம். மாஸ் பீயிங்னா உலகில் சார்ந்த ஒரு ஆற்றல் வச்சுக்கலாம். அப்போ அதை பார்க்கும்போது அந்த உலகம் சார்ந்த அந்த ஆற்றல், அந்த விஷயங்கள் வந்து எப்பயுமே ஒரு முரண்களோடும் எல்லாமே விடுபட்ட விஷயமாகவும் தன்னிலை சார்ந்தும் தன் முனைப்பு சார்ந்தும் இயங்கக்கூடியது. எனர்ஜி பீயிங் சொல்லக்கூடியது விரிந்து பறந்து இருக்கக்கூடியது, எல்லாரையும் ஊடுருவி எல்லாத்தையும் இணைத்து கொண்டு இருக்கும். இது விடுபட்டு இருக்கும், தன் தான் தனித்துவம் வாய்ந்தவன்னு தனி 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 அப்படின்னு இயங்கி கொண்டிருக்கும் அப்படின்னு. இன்னொரு முக்கியமான ஒரு பேராகிராஃப், அதாவது இங்கிலீஷ்ல அது கொஞ்சம் பார்த்துட்டு தமிழ்ல பார்க்கலாம். The universe is an infinite harmony of vibrating beings in elaborate range of expansion, contraction ratios, frequency modulations and so forth. அதாவது இந்த பிரபஞ்சம் என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒரு ஒருங்கிணைப்பு. சில இதுல விரிந்தும் சுருங்கியும் இருக்கக்கூடியது. அந்த ரேஷியோ, எக்ஸ்பான்ஷன் கான்ட்ராக்ஷன் ரேஷியோ, அதை விரிந்து சுருங்கக்கூடிய விகிதாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிர்வு எண்களும் அதிர்வலைகளும் வித்தியாசப்படுவதால் தோற்றப் பொருட்கள் அனைத்தும் வித்தியாசப்படுகிறது. அவ்வளவுதான். இந்த பிரபஞ்சம்னா என்ன அப்படின்னா, the universe is an infinite harmony of vibrating beings. இந்த பிரபஞ்சம் என்பது எல்லையில்லாத ஒருங்கிணைந்த அதிர்வாலாக்கப்பட்ட உயிரினம், உயிரினம், உயிர். எலாபரேட் ரேஞ்ச் ஆஃப், இன்னும் விரிவா பார்க்கணும்னா விரிந்தும் சுருங்கியும் இருக்கிற விகிதாச்சாரம். அதாவது விரிந்து இருக்கிற விஷயம், சுருங்கி இருக்கிற இது சேர்ந்து இருக்கும், இணைஞ்சு விரிந்தும் சுருங்கி இருக்கிறது சேர்ந்தும் இருக்கும், விரிந்து மட்டும் தனியா இருக்கும், சுருங்கி மட்டும் தனியா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற விகிதாச்சாரம், அதாவது ரேஷியோ, அந்த விகிதாச்சார அடிப்படையில அதே மாதிரி அது அதிர்வின் அடிப்படையிலும் வேறுபாடு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 0ல இருந்து 1 வரைக்கும் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 0, 0 0 1 இல்லை 0 0 2 0 0 3 அப்படின்னு ஒரு மைன்யூட் ஃப்ரீக்வன்சி வேரியேஷன்ஸ். இல்லை ஒன்றுன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், 1ல இருந்து 2க்குள்ள 1.1, 1.2, 1.3, 1.4, 1.44 இந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன்ஸ். இப்போ வித்தியாசமே என்ன அப்படின்னா, வித்தியாசமான வைப்ரேஷன்ஸ் ஃப்ரீக்வன்சிஸ் உள்ளடக்கியது தான். அது விரிந்தும் சுருங்கக்கூடியது. விரிந்து இருக்கிற தன்மையில எல்லாமாக இருக்கிறது, சுருங்கி இருக்கிற தன்மையில சின்ன சின்னதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. அதுதான் பிரபஞ்சம் அப்படின்றது. பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீக்வன்சி, எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி, VIBRATION இந்த மூணு அடிப்படையில புரிஞ்சுக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி வேறுபாடு கேற்ற மாதிரி உயிரினங்களும் தோற்றப் பொருட்களும் இருக்கு அப்படின்னு. அது அடுத்து வந்தீங்கன்னா உணர்வுகளும் கருத்துக்களும், ஐடியாஸ். இந்த உணர்வுகளும் கருத்துக்களுமே எதன் அடிப்படையால் இருக்குதுன்னா அதுவும் VIBRATION level பொறுத்து தான். ஒவ்வொன்றும் VIBRATION. இப்போ VIBRATION அதிகப்படியான நுட்பமான அறிவு இருக்கிறவங்க கீழே வரமாட்டாங்க. அதே மாதிரி குறைந்த அளவில் நுட்பம் இருக்கிறவங்க எப்பயுமே கீழான நிலையில இருப்பாங்க. அப்போ இந்த உணர்வுகளும் கருத்துக்களுமே கூட லோவர் VIBRATION கருத்துக்கள், ஹையர் VIBRATION கருத்துக்கள் இருக்குது. உணர்வுகளும் லோவர் VIBRATION உணர்வுகள், ஹையர் VIBRATION இருக்குது. இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதை வந்து சொல்லிக்கிட்டே வந்தா நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதை எழுதுறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்குது பெண்ல. இது வந்து எழுதுறது கூட ஒரு வகையில ஒரு பைத்தியக்காரத்தனமா தான் இருக்குது. ஆனா நாம என்ன ஒரு சாத்தியக்கூறு இருக்குதுன்னா, நாமும் அந்த ஃப்ரீக்குவன்சியும் VIBRATION எனர்ஜியும் புரிஞ்சுக்கிட்டு மேல நம்மளுடைய எக்ஸ்பேண்டட் கான்சியஸ்னஸ் விரிந்த மனநிலையில எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா, நாம வந்து விடுதலை உணர்வும் அன்பும் நம்ம பார்க்கும் கோணமும் மாறுபடும். அப்போ நாம வந்து கீழ்நிலை உலகளாவிய விஷயங்கள்ல உலகத்தன்மையில இருந்து விடுபட்டு, உலகத்தன்மைனா என்ன இருக்குன்னா பயம், குற்ற உணர்வு, பழி உணர்வு, என்னுடையது என்ற தன்மையிலிருந்து விடுபட்டு மேல போவோம். மேல போகும்போது எல்லாமே ஒன்று என்ற நிலையில நம்ம இருப்போம்.